வணக்கம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி நேயர்களுக்கு சனி பகவான் சில தலைகுனிவுகளை கொடுப்பார். எல்லோருக்கும் அல்ல, உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ அது போன்ற சூழல் ஏற்படும். காரணம், சனி பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் தேவை. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது உடல் நலம் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கலாம். அல்லது விபத்துகளை தடுக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. குரு, அதாவது கம்பீரத்தை கொடுக்கக்கூடிய குரு, குரு பகவான் உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதி அவரே, லாபஸ்தானாதிபதியும் அவரே. குரு பகவான் இப்பொழுது தனஸ்தானத்தில் வந்திருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகளை கொடுக்கும். கல்வியில் எந்த தடையும் இருக்காது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கையில் உயர்ந்த பதவிகள் படி கல்வி மூலமாக கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அல்லது மறுமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணமாகக்கூடிய சக்தியை குரு பகவான் கொடுக்கிறார். குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்து உள்ளார். தனஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி அமர்ந்திருப்பது நிறைய நன்மைகளை செய்யும். குரு பார்வை, குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் ராகுவை பார்ப்பதால் பணமழை சில பேர்களுக்கு பெரிய பெய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சூரிய பகவான் ராசியில் அமர்ந்து உள்ளார். நான்காம் இடத்திற்கு அதிபதியான சுகஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ராசியில் அமர்ந்திருப்பதால் கோபம் குறை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அப்பா மூலமாக சில நல்ல செய்திகள், நன்மைகள் ஏற்படும். நீங்கள் கேட்ட தொகை, எனக்கு வீடு வாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நீங்கள் பிடிச்ச பிடித்த ஒரு நல்ல படிப்பை படிப்பதற்கு நல்ல காலேஜை கிடை காலேஜில் படிக்கிறதுக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். அந்த நிலையெல்லாம் இப்பொழுது நடக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருப்பது நிறைய நன்மைகளை செய்யும். தடைகள் விலகும், யோகங்கள் கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் உள்ள சிக்கல்கள் தீரும். ரிஷபராசிக்கு குரு தசை ஆகாதா? அதாவது ரிஷபராசிக்கு அட்டமாதிபதியும் குரு பகவான், அவரே லாபஸ்தானாதிபதியும் குரு பகவான். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன், அதாவது தேவகுரு, அசுரகுரு சுக்கிரன். ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா தேவகுரு தான் குரு பகவான். இந்த குரு திசை பார்த்தீங்கன்னா எட்டு கூடிய திசை, பதினோராம் வீட்டிற்கு அதிபதி திசை. குரு திசை உங்களுக்கு நடக்குமே ஆயின் பாதி, அதாவது முற்பாதி மொத்தம் பதினாறு வருடங்கள் குரு திசை, முற்பாதி எட்டு வருடம் நன்மையை கொடுக்கும் ஒரு சிலருக்கு, அல்லது பிற்பாதி கெடுதலை செய்யும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல உட்கார்ந்தா குரு தசை முழுவதும் வெற்றிகளை கொடுக்கும். குரு தசை நடப்பவர்கள் அடுத்தவர்கள், அதாவது எல்லா எல்லோருடைய முகத்திரையும் எல்லா உறவுகளின் குணத்தையும் சுற்றி இருக்கக்கூடிய நீங்கள் நம்பியவர்களின் குணத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய பாடத்தை நடத்துவார் குரு தசை. குரு தசைக்கு என்ன பரிகாரம் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தீபம் ஏற்றி வழிபடுவது, அந்த குரு கிரகத்திற்கு எஜமானான தலைவனான சிவபெருமானின் மரும மறு அம்சமான குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு களத்திரகாரகன் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றுள்ளார் மூன்றாம் இடத்தில். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நிலம் வாங்க, வீடு வீடு கட்ட, அல்லது நிலம் விற்றால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரும் அப்படி என்ற நிலையில் இருப்பவர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, முருகப்பெருமானுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அவருக்கு அருள் அரளிப்பூ வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது மூலமாக அந்த செவ்வாயின் சக்தி பெற்று பூமி யோகம் பெறலாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கெட்டது நடந்திருந்ததுன்னா அந்த நன்மையாக மாற வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடலாம். செவ்வாய் செவ்வாயும் சூரியனும் பார்த்தீங்கன்னா அரசாங்க கிரகங்கள். தனஸ்தானத்தில் குரு அமர்ந்து உள்ளார். ராசியில் சூரியன், மூன்றாம் இடத்தில் செவ்வாய். நவகிரகங்களில் ஒரே நேரத்தில் சூரிய பகவானையும் செவ்வாய் செவ்வாய் பகவானையும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் நிறைய உண்டாகும். ரிஷபராசி கோபத்தை மட்டும் குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேர்மையான குணம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள் யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இந்த நேரம் குரு உங்களுடைய, அதாவது சனி பகவான் லாபஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்திருப்பது யோகம். சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நிறைய மூன்று தலைமுறைக்கு உண்டான செல்வங்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ராகு தசை நடக்கும் என்றால் அந்த ராகு தசைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் யார் சொன்னால் இவங்க அந்த பேச்சை கேட்பாங்கன்னா, ராகு யார் சொன்னால் பேச்சை கேட்கணும், துர்க்கை அம்மன் துர்க்கை அம்மனை வழிபட்டால் துர்க்கை அம்மனின் கட்டளைக்கு ராகு செவிசாய்க்கும். அதனால் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை உருவாக்கி கொள்ளலாம் ராகு திசை நடக்கும் பொழுது. இப்பொழுது இரு பெரும் கிரகங்கள் சாதகமான நிலையில் பத் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்னும் இரண்டு நாட்களில் புதன் பகவான் இப்பொழுது இருக்கார். இன்னும் ரெண்டு நாளில் மாறப்போ நாளைக்கு நாளைக்கு மாறிடுவார். நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தன தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசியில் அமர்வதால் மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகும். கலைத்துறை அரசியலில் இருப்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். ரிஷபராசி தலைகுனிவு வராமல் கம்பீரமாக வெற்றி பெ வெற்றி பெற உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். இறை பரிகாரத்தை செய்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.